Hi friends, Bigg Boss Tamil season 9 day 65 day 6. இந்த ரெண்டு பேரும் பாரு அண்ட் காமு அவங்க என்னமோ நினைக்கிறேன் இந்த ஹாலிடே வந்திருக்காங்களா இல்லை வந்து அவங்க வந்து ரிசார்ட் அவங்களோட சொந்த ஒரு ரிசார்ட்டுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல. நேற்று தான் பிக் பாஸ் வந்து எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு. இன்றைக்கும் வந்து காலையில் அந்த மைக் கழட்டி வச்சுட்டு ஜாக்கிங் போயிட்டு பேசிட்டு வராங்க. இதெல்லாம் நம்ம என்ன சொல்கிறது? அதுக்கு வந்து அமீர் வந்து தலையாக இருந்தால் ரொம்ப பொறுமையாக அவ்வளோ பொறுமையாக கேட்குறாரு, கழட்டி வைங்க, கழட்டி வைக்காதீங்க, கழட்டி வைக்காதீங்கன்னு. அப்புறம் அமீர் வந்து எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு குரூப் மீட்டிங் போட்டார். அந்த மீட்டிங் வந்து அவர் அவ்வளோ கெஞ்சி கெஞ்சி எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணி ஒரு மீட்டிங் போட்டார். அந்த மீட்டிங் வந்து என்னென்னா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்ட்டு. அதில் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து அவங்க வந்து பேசாமல் ரெண்டு பேரும் அப்படின்னு. இன்னொரு ஆப்ஷன் அப்படி இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் வந்து இந்த வீட்டில் நான் மற்றவங்க யாரும் பேச மாட்டாங்க அப்படின்னு. அந்த ரெண்டு ஆப்ஷனுமே வந்து ரொம்ப ஆர்குமெண்ட் போய் அவங்க ஒத்துக்கல. அப்போ வந்து என்னென்னா அடுத்தது வந்து மூணாவது பனிஷ்மெண்ட்னா என்ன ஆனாங்கன்னா இந்த வீட்டு வேலை செய்யணும், இந்த வீட்டு வேலை செய்யணும் எக்ஸப்ட் கிச்சன் தவிர அப்படின்னு. அதுக்கு வந்து ரொம்ப அவங்க வந்து டிஸ்கஷன் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன் ரொம்ப ஓவராக பண்ணி உண்மையிலேயே நமக்குலாம் வந்து ரொம்ப கோவப்படுத்துகிறாங்க. அடுத்தது வந்து நம்ம கேஸ் வழக்காடு மன்றம் ஆரம்பிச்சிச்சு. அதில் வந்து என்னென்னா ஆதிரை வந்து எஃப்ஜே மேலே கேஸ் போட்டாங்களா. அவங்க எஃப்ஜேவோட மெயின் சாரி ஆதிரையோட மெயின் இன்டென்ஷனே அவரை வந்து அவமானப்படுத்தணும் அப்படின்ட்டு இவங்க வந்து பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணி கோர்ட்டில் போனோடனே இவங்க எல்லா கதையும் சொல்லி முடிச்சுட்டு பார்த்தா எஃப்ஜே வந்தார், எல்லாத்துக்கும் வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் எல்லாத்தையும், என்னோட செஞ்ச தப்பு சாரி அப்படின்னு கேட்டுட்டார். ஒரே ஐடியா எந்த வந்து அந்த அது ஒரு இடம் வாக்குமென்னு அந்த டிஸ்கஷனுக்கே இடம் கொடுக்காம டக்குன்னு வின் பண்ணிட்டாங்க அங்கே. அப்போ வந்து ஜட்ஜ் என்ன பண்ணாங்க, ஓகே அவர் வந்து கில்ட்டி அப்படின்னு ப்ளே பண்ணுறதுனால இந்த வேர்டிக்ட் ஒன்றுமே வாதாடாமல் அவருக்கு ஆதிரைக்கு ஃபேவராக போயிடுச்சு. அதில் பயங்கர கடுப்பாகி ஜட்ஜெல்லாம் போய் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க, பிக் பாஸ்க்கே ஒத்துக்க மாட்டாங்க, நீங்கள் சப்புன்னு முடிச்சிட்டீங்க, எவ்வளோ பெரிய மேட்ரு இப்படி சப்புன்னு முடிச்சிட்டீங்க அப்படின்ட்டு. அடுத்த கேஸ் வந்து பாரு ஒரு தேவையில்லாத கேஸு, ஏதோ ஒரு முடிஞ்சு சும்மா ஒரு சாரி, ஒருத்தர் வந்து சாரி சொல்லலை அப்படிங்கிறது, எல்லாருக்கும் முன்னாடி சாரி சொல்லலை அப்படிங்கிறதுக்காக ஒரு கேஸ் கொண்டாந்து எஃப்ஜே மேலே போட்டாங்க. அந்த இன்னொரு கேஸ் வந்து என்னென்னா அவர் வந்து எஃப்ஜே சொன்னார், நான் லவ் கண்டென்ட் மட்டும்தான் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காக அவங்க போட்டாங்களாம். கோர்ட்டில் வந்து விசாரிச்சுட்டு ரெண்டு பேருக்கு அந்த தீர்ப்பு வந்து பாருக்கு சப்போர்ட் பண்ணி தான் போச்சு, பாரு தான் வின்னர். அதில் என்னென்னா கோர்ட் என்ன சொன்னிச்சுன்னா அவங்க லவ் கண்டென்ட் மட்டும் இல்லை மற்ற விஷயம் பண்ணுறாங்க, அப்போ சொல்கிறது வந்து தப்பு அப்படின்ட்டு. இதுதான் மெயின் இன்னைக்கு எபிசோடு. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து கேப்டன் அமித் கேப்டன்சி ரொம்ப இது வரைக்கும் சோஃபா நல்லா இருக்குது. இதுக்கப்புறம் வரும் நாட்கள் இன்னும் 2 நாள் எப்படி போகுதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் டே 65 ஓட ஷார்ட் ஸ்வீட் ரிவ்யூ. இந்த ரிவ்யூ இன்னும் லாங்காக உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக நாங்கள் நிறைய பேசியிருக்கோம். அது வேணும் அப்படின்னா KL2U.S சேனலில் டே 66 வீடியோ பார்க்க மறக்காதீங்க. பாய்.